சம்பந்தமான விஷயங்கள்ல இப்ப ஒரு குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறாங்க, ஈடுபட்டு விட்டு தூங்கிடுறாங்க. மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ எழுந்து சகர் பண்றாங்க. சகர் பண்ணிவிட்டு ஃபஜ்ருடைய நேரம் வந்த உடனே குளித்து விட்டு ஃபஜ்ர் தொழுக போறாங்க. இது வந்து எப்படி போகக்கூடாது என்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியிலே நிலவுகிறது. அப்படி கிடையாது. குளிப்பு கடமையாவதற்கும் நோன்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கடமையான குளிப்பிலிருந்து தூய்மையாவது என்பது தொழுகைக்கு உரிய விதிதான், அது நோன்புக்கு உரிய விதி கிடையாது. குளிப்பு கடமையாக இருக்கிற நேரத்திலேயே நம்ம என்ன செய்யலாம்? குளிக்காமலேயே சகர் சாப்பிடலாம், குளிக்காமலேயே நோன்பு என்று முடிவு செய்யலாம். காலையில தொழுகைக்காக வேண்டி என்ன செய்து கொள்ளலாம்? குளித்துக் கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுகு நேரத்தை குளிப்பு கடமையானவர்களாக அடைவார்கள் என்றெல்லாம் முஸ்லிம்ல இன்னும் பல நூல்கள்ல ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள் இருக்கின்றன. அதனால குளிப்பு கடமையாகிவிட்டது என்று சொன்னால் அதை குளிச்சுட்டு தான் சகர் வைக்கணும், குளிச்சுட்டு தான் நோன்பு நோக்கணும் என்பது கிடையாது. குளிச்சுட்டு தான் தொழுவணுங்கிறதா சட்டம். தொழுகைக்கு தான் குளிப்பு கடமையே தவிர நோன்புக்கு குளிப்பு கடமை கிடையாது. இதை வந்து நிறைய பேர் தப்பா வழங்கி இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம என்ன செய்யணும்? விளங்கி கொள்ள வேண்டியது.